அடுத்து.
மா, பலா, வாழை இது மூணையும் முக்கனிகள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முக்கனிகளுள் ஒன்றான பலாப்பழத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம Miracle World Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முக்கனிகளில் மாம்பழமும் பலாப்பழமும் இந்த சம்மர் சீசனில் மட்டுமே கிடைக்கும். ஆனால் இந்த வாழைப்பழம் வந்து எல்லா சீசன்லேயும் அவைலபிளாக இருக்குது. பொதுவாக இந்த பலாப்பழத்தை பழங்களின் அரசன்னு சொல்கிறாங்க. இது முழுசாக பழுக்கலை நான் வாங்கிட்டு வரும்போது, அதனால் அந்த காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் ஒரு வேப்பங்குச்சை அடித்து வச்சுருந்தேன். ஸோ நல்லா பழுத்துருச்சு. இந்த மாதிரி பண்ணுறதுனால அதோட ஒரிஜினல் டேஸ்ட் மாறாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து ஏகப்பட்ட விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன், கால்சியம்னு நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சீசன் ஃபுட். மார்ச்லேருந்து ஆகஸ்ட் வரையும் இருக்கக்கூடிய அந்த 6 மந்த்து தான் இதோடைய சீசன். ஸோ இதை ஒன்ஸ் விட்டுட்டிங்கன்னா திரும்ப நெக்ஸ்ட் இயர் வரையும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ மறக்காமல் இந்த பலாப்பழத்தை வாங்கி டேஸ்ட் பண்ணிவிடுங்க. பொதுவாக ஒரு வருஷத்தில் ஃபஸ்ட்டு 6 மாதம் குளிர்காலத்தில் நம்ம உடல் பலமாகவும், அடுத்த 6 மாதம் வெயில் காலத்தில் பலவீனமாகவும் இருக்கும். இந்த பலவீனத்தை பலமாக மாற்றுறதுக்காக கிடைக்கக்கூடிய இந்த சீசன் ஃபுட் தான் இந்த பலாப்பழம். ஸோ மறக்காமல் இதை சாப்பிட வேண்டிய கட்டாயம் இருக்குது. ரெண்டாவது இதோட வாசம் வந்து சொல்லவே வேணாம். ஊரில் ஏதாவது ஒரு வீட்டில் இந்த பலாப்பழம் அறுத்தாங்கனாவே அந்த ஊரே மணக்கும். அந்த அளவுக்கு ஒரு வாசம் கொண்டது தான் இந்த பலாப்பழம். ஸோ வாங்கிட்டு வந்த ஒரு பலாப்பழத்தை முழுசாக நானே சாப்பிடாம பக்கத்து வீடு, எதிர்த்த வீடுன்னு ரிலேட்டிவ் வீட்டுக்கெலாம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு தான் சாப்பிட்டேன். 100க்கும் அதிகமான வகைகளில் வெவ்வேறு சுவையோட இந்த பலாமரம் இருக்குது. ஒருத்தவங்க ஒரு நாளைக்கு 1 கிலோ பலாப்பழம் வரையும் சாப்பிட்லாம். குறிப்பாக இந்த அஜீரண கோளாறு உள்ளவங்க இதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும். இந்த பலாப்பழத்தையும் இந்த கணவன் மனைவி உறவையும் அழகாக ஒப்பிடுறேன் பாருங்களேன். கரடு முரடா முள்ளு முள்ளாக இருக்க இந்த பலாப்பழம் பார்க்குறதுக்கும் பிடிக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதை உரிச்சி உள்ளே இருக்கிற கனியோட சுவை வேற மாதிரி. அது போல தான் இந்த கணவன் மனைவி உறவும். ஆரம்பத்தில் கொஞ்சம் முரண்பாடாக இருந்தாலுமே அந்த அன்புன்ற ஒரு கனியை கொடுத்தீங்கன்னா வாழ்க்கையோட சுவையை உணர்ந்து இன்பமாக வாழலாம். இந்த உலகத்தில் காசு பணம் இல்லாமல் ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் இந்த அன்பு மட்டும்தாங்க. அன்பை பகிர்வோம், மகிழ்வோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லோர்கிட்டையும் அன்பு காட்டுங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.